ஜெய் ஸ்ரீராம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. இவர் இந்த சாது பாபா வந்துட்டார். இங்கே இவரோட அரண்மனைக்கு வந்தாச்சு. அங்கே எல்லாம் அந்த ஸ்திரீகள்லாம் வெளியில் வரமாட்டா, உள்ளே இருந்து தான் கேட்பா. வெளியில் இருக்கிறவ பார்க்க முடியும். அந்த ஜன்னல் மாதிரி இருக்கும், அது வழியாக தான் அவ கதை எல்லாம் கேட்பா. வெளியில் இருக்கிறவ உள்ளே பார்க்க முடியாது, உள்ளே இருப்பவர் வெளியே பார்க்க முடியும். ரஜபுத்திரி ஸ்திரீகளை அவ்வளவு எளிதில் பார்த்துவிட முடியாது. முகலாயர்கள் அட்டகாசம் பண்ண வேலை அது. பெண்களை பொத்தி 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 வைப்பார்கள். அழகாக பாகவதம் ஆரம்பித்து விட்டார். அதில் மயங்கி மயங்கி போய் ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம் சொல்லுவார் அந்த சாது பாபா. ஒரு நாளைக்கு அரை அத்தியாயம் சொல்லுவார். அன்னைக்கு பகவான் என்ன சங்கல்பமோ அதில் மயங்கிண்டு சொல்லிட்டு இருப்பார். பாகவதத்தோடு சொல்வார், அதாச்சு பாவத்தோடு சொல்வார். பிருந்தாவனவாசிகளுக்கு பாவத்திற்கு தான் முக்கியத்துவமே தர கிரமத்திற்கு கிடையாது. ரசிச்சு ரசிச்சு சொல்லுவா. ஜாலி பாய், பெருசா எந்த கேள்வியுமே எப்பயுமே கேட்க மாட்டா. அது என்னமோ தெரியல, இப்ப நிறைய கேள்விகள்லாம் கேட்கிறா. உள்ளே இருக்கும் அந்த குழந்தை கேட்கிறது, எல்லாத்துக்கும் பதில் சொல்றார். இவ எல்லாரும் பிரமிப்பா இருக்கு, என்ன இவ இப்படி கேள்விலாம் எப்பயுமே கேட்கவே மாட்டாளே, கோவிலுக்கு அவ பாட்டுக்கு வருவா போவா. இவள் கர்ப்பமாக இருந்த சமயத்தில் வந்தவர் 9 மாதம் ஆகிவிட்டது, குழந்தை இன்னும் பிறக்கும் நேரமும் வந்தாச்சு, ஆனாலும் குழந்தை இன்னும் வெளியில் வரமாட்டேன் என்கிறது. நான் பிறந்து விட்டால், அந்த குழந்தை நினைக்கிறது உள்ள இருந்து, நான் பிறந்து விட்டால் பாகவதம் முழுசாக கேட்க முடியாது, வெளியில் வந்தால் முழுசாக கேட்க முடியாதுதான், நான் பிறந்து விட்டால் தீட்டு வந்துவிடும், பாகவதம் நடக்காது, அதனால் பாகவதம் முடியும் வரை வெளியில் வரமாட்டேன் அப்படின்னு உள்ளே இருக்கா. அப்படி ஒரு பக்தி, அப்படி ஒரு தபஸ், அப்படியெல்லாம் வாழ முடியுமான்னா இந்த மாதவியால மட்டும்தான் அது முடியும். ஸ்ரவணம் அதனாலேயே வாழ்ந்துட்டு இருக்கா, கேட்டுண்டே வாழ்ந்துட்டு இருக்கா. அவளுக்கு கிருஷ்ணன் பிரத்யக்ஷம் அனுபவம் உண்டு. கிருஷ்ணனை மற்றவா சொல்லி கேட்டு அதில் ஊறி போய் வளர்ந்துட்டு இருக்கா. அவ கேட்டுக்கொண்டே இருக்காள். பரீட்சித்து மகாராஜா கர்ப்பத்தில் இருந்த போது கேட்டிருக்கான். அதற்கே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ஜெபிச்சுட்டு இருக்கான். இவள் பிரத்யக்ஷமா கண்ணனை பார்த்து ரசித்து இருக்கிறாள். ஸ்ரவணம் பண்ணிண்டே இருந்திருக்கிறாள். ஸ்ரவணம் அப்படின்னா மாதவியைத்தான் நம்ம சொல்லணும் இனிமே.
இன்னைக்கு பிறந்துடும் நாளைக்கு பிறந்துடும்னு எதிர்பார்த்துட்டே இருக்கா. அவள் பாட்டுக்கு இருக்கா. வாழலாம் அங்கே இருக்கிறவாள்லாம் கேட்குறா, என்னடி பொண்ணே வலி ஏதாவது வருதா உனக்கு அப்படின்னு கேட்குறா. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நன்னா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. பாகவதம் நாளையோடு பூர்த்தி ஆக போகிறது அப்படிங்கிறார். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அடுத்த நாள் பாகவதம் பூர்த்தி ஆகிறது. இத்தனை நாள் நன்னா கிருஷ்ணனை அனுபவித்தீர்கள், எனக்கும் அந்த கிருபை பண்ணினான் அப்படின்னு சொல்றார். இவ்வளோ நாள் நல்லபடியாக முடிந்தது. அது எல்லாமே கிருஷ்ணனோட கடாட்சம். உங்கள் குடும்பத்துக்கு நல்லபடியாக எல்லாரும் நல்லதே நடக்கும் அப்படிங்கிறார். அப்படின்னு சொல்லி அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அப்படி கிளம்புறார். அவளுக்கு வலி வந்துடுத்து. அழகா ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாள். மீரா மாதா ராச பௌர்ணமி அன்று பிறக்கிறாள். கிருஷ்ணனுடைய கிருபை ராச பௌர்ணமி அன்று பிறக்க இவ்வளவு தபஸ். மேடுதா ஊரில் பிறக்கிறாள். அவள் 4000 வருடம் தபஸ் பண்ணியிருக்கா. இந்த கலியுகத்தில் மீராவா பிறக்கிறதுக்கு மாதவியா இருந்து 4000 வருடம் தபஸ் பண்ணி இப்ப மீராவா வந்து கலியுகத்தில் பிறந்திருக்கா. கண்ணன் இஷ்டமாகவே இருந்தாள். துவாபர யுகத்தில் கிடைக்காததை கலியுகத்தில் தர வேண்டும் என்று கண்ணன் முடிவு பண்ணிவிட்டான். பிருந்தாவன கிருஷ்ணன், துவாரகா கிருஷ்ணன், மதுரா கிருஷ்ணன், எல்லா கிருஷ்ண அனுபவத்தையும் அனுபவிச்சிருக்கா. பிருந்தாவன கிருஷ்ணனை அனுபவித்திருக்கிறாள், மதுரா கிருஷ்ணனை கேட்டு அனுபவித்திருக்கிறாள், துவாரகா கிருஷ்ணனை லீலையை பிரமித்து பார்த்து அனுபவித்திருக்கிறாள். மீரா பிறந்து விட்டால் அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கா. ராஜ தர்மத்திற்கு ஏற்றாற்போல் ஜாதகர்மா நாமகர்மா எல்லாம் பண்ணிடுறா. தான தர்மம் ஊர்ல கோலாகலமா நடக்கிறது. அந்த ஊர்ல கோவில், கண்ணனோட கோவில் சதுர்புஜநாத் கோவில் மேடுதால அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் பண்றார் இந்த தூதாராம். பேர் மீரா அப்படின்னு பேரும் வச்சுடுறார். இவர் இடத்துல எப்பயுமே அந்த குழந்தை அந்த தாத்தா இடத்துல தான் ரொம்ப ஆசையா இருக்குமா. குளிக்கும் போதும் பால் சாப்பிடும் போதும் தான் அவ அம்மா கிட்ட இருக்குமா. மீதி நேரம் எல்லாம் அவ தாத்தா கிட்ட தான். அவ்வளோ பிரீத்தி. ஏன்னா பாகவதம் கேட்டு கேட்டு ராச பௌர்ணமி அன்றைக்கு பிறந்திருக்கிற குழந்தை அது. அவரை பொறுத்த மட்டும் என் வீட்டில் கோபிகை அவதாரம் பண்ணியிருக்காள்னு தீர்மானம் பண்ணிக்கிறார்.
குழந்தை அழுதுண்டே இருக்கும், நாம ஜபம் பண்ணினா போகிறோம், குழந்தை அழுறதே நிறுத்திடும். நாலொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்கிறாள். 4 மாதம் ஆறுது, குழந்தைய சந்திர தரிசனத்துக்கு கூட்டின்னு வரா. என்னன்னா நம்மெல்லாம் வந்து சூரியனை தான் காமிப்போம், ஃபஸ்ட்டு சூரியன் தான் பார்க்கணும் குழந்தைன்னு. அவெல்லாம் சந்திரன். ஏன்னா குழந்தை வந்து குளிர்ச்சியாக இருக்கணுமா. 6 மாதத்துக்கு அன்னப்பிராச்சனம். சதுர்புஜநாதன் கோவிலுக்கு அழைச்சின்னு வருகிறார். கோவிலில் பிரசாதம்லாம் கொடுக்குறா. அதையே அந்த குழந்தைக்கு அந்த பிரசாதமாக ஊட்டுறா. அவர் சொல்றார், தூதாராவ் சொல்றார் அந்த கண்ணனிடத்தில், உன்னுடைய பிரசாதமாக இருக்கணும் அந்த குழந்தை, உனக்கு பிரசாதமாக ஆகணும். அந்த குழந்தைக்கு சாத்விக புத்தி இருக்கணும், உடல் இந்திரியம் மனசு எல்லாமே நீயிட்ட வழக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டின்னு எல்லாம் அவ வேலையை முடிச்சுட்டும் வந்துடுறா. அவ அம்மா அவளுக்கு தெரிந்த கதையெல்லாம் நிறைய சொல்லுவாளாம். அந்த குழந்தைக்கான தாத்தாவை பார்த்தா அப்படி ஒரு பிரீத்தி. என் குடும்பத்தில் ஒரு கோபி வந்து பிறந்திருக்காள் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் இருக்கு. குடும்ப ஜோசியர்கிட்ட போகிறார், ஜாதகமெல்லாம் பார்க்கிறார். அவர் இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு அழறார். அந்த குழந்தையோட காலை பிடிச்சு தன் தலை மேல வச்சுக்கிறார். தூதாராவ் கேட்கிறார், என்ன எத்தனை குழந்தை இந்த குடும்பத்திலலாம் பிறந்திருக்கு, எத்தனையோ ஜாதகம் நீங்க எழுதியிருக்கள், ஆனா இப்படிலாம் நீங்க பண்ணதே கிடையாதே, ஏன் இப்போ இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கிறார். ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு என்ன தெரியறது? அவர் சொல்றார், பெரிய பாக்கியம், உங்கள் வம்சத்தையே கரை தேத்துவதற்காக வந்திருக்கக்கூடிய பெரிய பக்தை இவள். தூதாராவ் ரொம்ப சந்தோஷமாறார். சொல்றார், இவள் புகழ் என்றென்றும் இருக்கும் அப்படின்றார். உடனே தூதாராவுக்கு பயம் வந்துடுத்து, ஏன் சன்னியாசியா ஏதாவது போயிடுவாளோ அப்படின்னு கேட்கிறார். இல்லை இல்லை, இவளுக்கு கல்யாணம் எல்லாம் உண்டு, தெய்வீகமா இருப்பா, அதுக்கு மேல் எதுவும் கேட்காதீங்க, இவளால் நிறைய பேர் முக்தி அடைய போகிறார்கள், நீங்க எப்போதும் போல் அவளிடம் இருங்கோ அப்படிங்கிறார். மாதவிக்கு துவாபரயுகம் பெரிய அனுபவம். கலியுகத்தில் அவளோட ஜென்மா எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தா 1498 மீராவின் அவதாரம். குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா பெரியவள் ஆகிறாள். தூதாராவ் கிரிதர கோபாலனை ரொம்ப ரசிப்பார். கோவர்தன கிரி நீதான் என்று நினைப்பார் மீராவை. கோவர்தன கிரிதாரியை தானே பார்த்து இவ மயங்கினா.
இவ வீட்டுக்கு யார் வந்தாலும் இல்லை இவ யாரை போய் பார்த்தாலும் கிரிதாரியை சொல்லுங்கோ கிரிதாரியை சொல்லுங்கோன்னு கேட்பாளாம். மீராவிற்கும் தாத்தா கிரிதாரியை பற்றி தான் சொல்லிகிட்டே இருப்பாராம். குழந்தை வளர்றது முதன் முதலில் சொல்கிற பேர் எப்படின்னா தாத்தாவோ பாட்டியோ அம்மா அப்பாவோ கிடையாது, கிரிதாரி அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு வார்த்தை. அந்த ஆத்மாவிலேருந்து வர வார்த்தை அது. தாத்தாவோட எப்பவுமே பேசிகிட்டே இருப்பாளாம். சதுர்புஜநாத் கோவிலுக்கு போவாள், தாத்தாவை நிறைய கேள்வி கேட்பாள், தாத்தா உடனேயே படுத்துப்பாள். தாத்தா இந்த சாதுபாவை பார்க்க போவார். அந்த மாளிகை கட்டி வச்சிருக்காரு, அதுக்கு போவார். அப்போது மீராவும் கூடவே போவார். அந்த சாது கிட்டெல்லாம் கிருஷ்ணனோட கதையை சொல்லுங்கோ, கிருஷ்ணனோட புராணத்தை சொல்லுங்கோ அப்படின்னு கேட்டுண்டு அந்த குழந்தை சிரிப்பாலாம் அழுவாலாம் எல்லாம் பண்ணுவாளாம். அப்போ அந்த தாத்தா கேட்பாரா, உனக்கு என்ன புரியறதுன்னு நீ சிரிக்கிற அழற அப்படின்னு. உடனே தூதாராவ் சொல்றார், இதெல்லாம் ஆயிடுத்து, இதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சு. ஒரு நாள் தூதாராவுக்கு யாத்திரை போகணுன்ற ஆசை வந்துடுத்து. தன் பிள்ளையை கூப்பிடுறார், குழந்தை எனக்கு யாத்திரை போகணும்ப்பா அப்படின்னு சொல்றார். ரத்தன் சிங்கை கூப்பிடுறார், மீராவின் அப்பாவை. எங்கேப்பா போகணும் அப்படின்னு கேட்குறார். நீங்கள் சொல்லுங்க, நான் ஏற்பாடெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். டாக்கூர் துவாரகா போகணும், அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு மணி நேரத்தில் போயிடலாங்க டாக்கூர் துவாரகா. பஞ்ச துவாரகையில் ஒன்று டாக்கூர் துவாரகா. சரி, யாரெல்லாம் வரணும்னு சொல்லுங்கோ, எனக்கு மீரா கட்டாயம் வர வேண்டும், ஏன்னா அவள் எல்லாத்தையும் ரசிக்கிறா அப்படின்னு சொல்றார். ராதே கிருஷ்ணா. மீதி விஷயம் நாளைக்கு. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
இதன் அடுத்த பகுதியை தொடர்ந்து அடுத்த வெளியீட்டில் பார்ப்போம். ஓம் நமோ ராமானுஜாய நமக. இதன் அடுத்த பகுதியை தொடர்ந்து அடுத்த வெளியீட்டில் பார்ப்போம். ஓம் நமோ ராமானுஜாய நம.